வணக்கம் விவசாய சொந்தங்களே, நம்ம இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கி காய் பறிக்கிறத பற்றி பார்க்கலாம். அது கூடவே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். விவசாய சொந்தங்களே பாருங்கள், இன்றைக்கி காய் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஒரு கவலையோடு பறிச்சுக்கிட்டு இருக்காங்க, காய் விலை குறைஞ்சி போச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கேப்பில் போக முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க ராஜமாதா. அந்த பக்கம் எப்படி போகலான்ட்டு அப்படியே மரத்துக்குள்ளே பூந்து பூந்து தான் போக வேண்டியதாக இருக்குது. கீழே புல்லும் அதிகமாகிருச்சு,
காசு கிடையாது.
நெறிஞ்சு முள் கொத்துறதுக்கு கஷ்டமாக இருக்குதான். அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு கொடுங்க, நல்லா இருக்கணும்ல.
காய் பறிக்கும் முச்சில் பார்த்தீங்கன்னா ஏதாவது கதையை பேசிக்கிட்டே வேலை செய்வாங்க. அப்போ தான் களைப்பு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக. அப்படியே பாருங்கள், நம்மளும் வீடியோ பார்த்துட்டே இருப்போம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து காய் பறிக்கட்டும். நம்மளோட ரொட்டீன் வேலையை நம்ம காலையிலே பார்க்க போகலாம். போய் மோட்டரை போட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெயில் பார்த்திங்கன்னா காலையிலே கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக மோட்ரு போட்டே ஆகணும். இன்றைக்கி மோட்ரு போடலாம் வாங்க. நம்ம மோட்டரை போட்டாச்சு. இப்போ நம்ம இங்கே எங்கே போகிறோம், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கோம். அந்த ஸ்வீட் கார்ன் கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன், பேபி கார்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன பேர்னு இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பூத்துருச்சு. எல்லாமே பூத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சோளம் வந்து நல்லா வளர்ச்சி வந்துருச்சு. இன்னொரு பத்து நாளில் நம்ம பறிச்சிடலாம். அது பறிக்கும் பூச்சிலேயே நான் வீடியோ எடுத்து போடுறேன், உங்களுக்கு பார்க்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம், ஒரு ஐம்பது செடிகள் தான் இருக்கும். மொத்தமாக தான் வச்சுருக்கோம், தனித்தனியாக வைக்கலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னுட்டு, பார்க்குறக்கே அழகாக இருக்குது. நெல் பூத்த மாதிரி இருக்குது. முன்னாடி இதில் கொஞ்சம் கடலை போட்டிருந்தோம். அந்த கடலை வந்து ஒன்று ஒன்றா தப்பி முளைச்சிருக்குது. அதையும் பாருங்கள். எங்கள் ஏரியாவில் கடலைன்னு சொல்லுவோம், ஒரு சில இடத்துல மல்லாட்டன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட பேர் நிலக்கடலை. பாருங்கள், இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டோம். அதில் ஒரு சேட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்துருச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழையில். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட வேர் அப்படியே மேலே வந்து அப்படியே ரெண்டாக முறிஞ்சு விழுந்துருச்சு. இனி இந்த மரம் வந்து வேஸ்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுகளோடு இருந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பிஞ்சுகள் அவ்வளவுமே வேஸ்ட்டு தான். நாங்கள் இனி இதை வந்து முறித்து தூர போட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் வேறு ஒரு குச்சி வைப்போம். அதுக்கப்புறம் தழுத்து வரைக்கும் மறுபடியும் ஆறு மாதம் ஆகும். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையில் டீ குடிக்கிற டைம் ஆயிடுச்சு.
ஒம்பது மணி பிறகு
இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, பழைய கஞ்சியில் தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு, இது வந்து நல்ல ஒரு இயற்கையான ஒரு காப்பி.
நீச்சல் தண்ணி நீஸ் தண்ணி
இதை குடிச்சிங்கன்னா உடம்புல வந்து எந்த ஒரு அலுப்பு டயர்டு எதுவுமே இருக்காது, நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்காக அக்கா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே ஒரு ஆள் தட்டை தூக்கிட்டு நிற்கிறாங்க குடிக்கிறதுக்காக. பார்த்துக்கிடுங்க, இந்தா ஊற்றிக்கிட்டு இருக்காங்க, குடிக்க போகிறாங்க.
குடிக்கிறாங்க.
அண்ணா குடிச்சாச்சு பாருங்கள், எப்படி குடிக்கிறோன்னு பாருங்கள். ஒரே கல்ஃபில் இழுத்தாச்சு. ரைட், சரி, இனி ஒவ்வொருத்தராக குடிக்க போகிறேன். அடுத்தாள் நானும் குடிக்க போகிறேன்.
வாங்க.
சரி பாருங்கள், நீங்களும் குடிக்கணுன்னா வாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், காய் தெளிச்சிட்ருக்குறாங்க. நல்ல காய் தனியாக, கட்டை காய் தனியாக, அப்படியே ஏதாவது கதைகளை பேசி பேசி தான் தெளிப்பாங்க. அப்போ தான் களைப்பு தெரியாது. இன்றைக்கி நல்ல வெயில் அடிக்குது, அதான் தலையில் முக்காடு போட்டு உட்காந்துக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது தரம் நம்பர் ஒன். இது பார்த்திங்கன்னா அதுலேருந்து கழிச்சு எடுக்கிற காய் நம்பர் டூ. இது வந்து கிலோ ஒரு ரூபாய்க்கும் ஐம்பது பைசாவுக்கும் தான் போகும். ஓகே விவசாய சொந்தங்களே, சாப்பிட போகிறோம். சாப்பாட்டு பானை வந்தாச்சு. சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க தட்டிலெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா கஞ்சி இன்னைக்கு தண்ணி ஊற்றுறாங்க. இன்னும் இடத்தால உப்பு வெங்காயம் போட்டு சாப்பிட வேண்டியது தான்.
அதான் உடம்புக்கு
யாருனாலும் சாப்பிட வாங்க.
இயற்கை இயற்கையான சாப்பாடுக்கு வாங்க.
இயற்கையின் சாப்பாடு, இயற்கையின் உணவு, வாங்க சாப்பிடலாம். இப்போ வேலையெல்லாம் முடிச்சாச்சு, கிளம்பிட்டோம். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.